என் பேர் ஜரைடா சாமுவேல். நான் ரெஹபோத் மன நல பாதிக்கப்பட்ட மன வளர்ச்சி குன்றிய பெண்கள், ஆதரவற்ற பெண்களுக்கான காப்பகத்தினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி, அந்த குழுவில் ஒரு மெம்பர் நான். இந்த நிறுவனம் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக துவங்கப்பட்டது. ஆதரவு இல்லாமல் தெருக்களில் மனநல பாதிக்கப்பட்ட பெண்கள், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்கள போலீஸ் மூலமாக எடுத்து அவங்களுக்கு மருத்துவ ரீதியாக உதவி செஞ்சு பின்னால் அவங்கள குடும்பத்தோடு சேர்க்கறதுக்கு முயற்சி எடுக்கிறது தான் எங்கள் நிறுவனத்தோடைய குறிக்கோள். ஆனால் நிறைய தடவை இந்த பெண்கள் திரும்ப போகிறதுக்கு சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுறதே கிடையாது, குடும்பத்துலேயும் அவங்கள திரும்ப ஏற்றுக்கிறது கிடையாது. அதனால இப்போ கேரிட்டாஸ் இந்தியாவோடு சேர்ந்து ரூப் ஆட்டோமேட்டிவ்ஸோடைய சிஎஸ்ஆர் ப்ராஜெக்ட் வழியாக இணைஞ்சு நாங்கள் வந்து ஒரு புது முயற்சி எடுக்க போகிறோம். இந்த பெண்களை வந்து பிற மாநிலங்கள்லேருந்து எங்ககிட்ட வந்து திரும்பி போகிறதுக்கு வழி இல்லாமல் தவி தவிச்சிட்டு இருக்கிற பெண்களுக்கு கேரிட்டாஸ் இந்தியா மூலமாக மற்ற அந்தந்த மாநிலங்களில் அவங்க ஆஃபீஸ் இருக்கிற இடத்துல இந்த பெண்களை நாங்கள் திரும்ப கொண்டு சேர்க்க போகிறோம். அவங்க மாநிலத்திலேருந்து அவங்க வீடுகளை கண்டுபிடிக்கிறது சுலபமாக இருக்கும்னு நம்புகிறோம். மேலும் இந்த பெண்களுக்கு அவங்க திரும்ப போய் அவங்க வாழ்க்கையை மறுபடியும் சமுதாயத்தில் தொடங்குறதுக்கு பல விதமான கைத்தொழில்களும் வருமானம் தரக்கூடிய பயிற்சிகளும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இங்கே. அது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறோம். இங்கே வந்து முந்நூற்றி இருபத்தி ஒரு பெண்கள் இருக்கிறாங்க. எண்பத்தி ஒன்பது மன வளர்ச்சி கம்மியான பிள்ளைகளுக்கு ஃப்ரீ ஸ்கூல், ஸ்பெஷல் ஸ்கூல் ஒன்று நடத்துகிறோம். கூட்டிட்டு வரும் பொழுது முதலாவது அவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க நன்மை செய்கிறோன்னு அவங்களுக்கு புரியாது, அக்ரெஷன் இருக்கும். நாங்கள் ஆனால் அதுக்கு மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு ஊசி போட்டு அவங்கள காம் டவுன் பண்ணி ஒரு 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 வாரத்துக்குள்ளே அவங்க சரியாயிருவாங்க. அப்படி அவங்க ரொம்ப நாள் மருந்து சாப்பிடாம இல்லை ரொம்ப நாள் மனநல பாதிக்கப்பட்டு தெருக்களில் இருந்திருந்தாங்கன்னா மருந்துக்கு அவங்க டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நாள் ஆகும் அவங்க சரியாகிறதுக்கு. ஆனாலும் ஒரு ஒரு மாதம் மருந்து கொடுத்து ஒரு ஒரு அந்த சைடு எஃபெக்ட்டுக்கெல்லாம் ஒரு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் தொடங்குவோம். அவங்கவுங்க திறமைக்கு ஏற்றதான ட்ரைனிங். சில பேருக்கு ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும், தைக்க முடியும், எம்ப்ராய்டரி போட முடியும். சில பேருக்கு வந்து கிராஸ் மோட்டார் ஸ்கில்ஸ் இருக்கும், நல்லா தோட்டம் போட முடியும், அனிமல் ஹஸ்பண்ட்ரி பண்ண முடியும். ஸோ நாங்கள் ஆடு மாடு கோழி வளர்ப்பு, தோட்டம் போடுறது, எம்ப்ராய்டரி போடுறது, தைக்கிறது, அரிக்கா பிளேட் செய்கிறது, கேண்டில் செய்கிறது, அதை அது மாதிரி ஃபெனாயில் இயற்கை மூலிகைகளை யூஸ் பண்ணி ஃபெனாயில் செய்கிறது போல் பல விதமான பயிற்சிகள் இங்கே பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
உங்களுக்கு இங்க தங்கும் வசதி, உங்களுக்கு சுகாதாரம்.
இது வந்து ஒன் ஆஃப் the projects. இது வந்து மறு மறுவாழ்வு பயிற்சி மட்டும் தர ப்ராஜெக்ட்ஸ் இது.
எங்களுடைய காப்பகம் வந்து ஒன்று சோமங்கலத்தில் இருக்குது, ஒன்று பரணிப்புத்தூரில் இருக்குது. பரணிப்புத்தூர் சிட்டி கிட்டே இருக்கிறதுனால அங்கே தான் ரெஸ்கியூ ஷெல்டர் மாதிரி வெளியிலேருந்து வர்றவங்க முதல்ல அங்கே அனுமதிக்கப்படுவாங்க. அங்கே அவங்கள ஸ்க்ரீன் பண்ணி அவங்க மன வளர்ச்சி குன்றியவங்களா மனநல பாதிக்கப்பட்டவங்களான்னு பார்த்து அவங்கள பிரித்து அவங்களுக்கு மருத்துவ ரீதியாக இன்டர்வென்ஷன் கொடுத்து அப்புறம் அவங்கள இங்கே கொண்டு வருவோம் லாங் டேர்ம் ரீஹாபிலிட்டேஷனுக்கு. அதாவது எப்படின்னா பத்தில் ஒருத்தர் வெளியே போனால் பெரிய சக்ஸஸ் எங்களுக்கு. நிறைய பேர் சுகமாகி நார்மலாக இருக்காங்க, நான் திரும்பி கூட்டு போகிறதுக்கு உதவி இல்லை. ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் இவங்களை அனுப்ப முடியாது. ஏன்னா இவங்க மருந்து நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டினா நிறைய தடவை நாங்கள் அந்த மாதிரி திருப்பி அனுப்பி அவங்க பயங்கரமான சிம்டம்ஸோட மறுபடியும் நாங்களே ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம் ஸ்ட்ரீட்ஸ்லேருந்து. அதனால ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருந்தால் தான் அவங்கள திரும்ப கம்யூனிட்டிக்கு அனுப்ப முடியும்.
கவர்மெண்ட் சப்போர்ட் என்ன மாதிரி?
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ஸில், அதுதானே தவிர மற்றபடி ஒரு சப்போர்ட்டும் கிடையாது எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து. ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடையாது. No government aid, no foreign aid, இதுவும் கிடையாது.
இப்ப இந்த மாதிரி சாலையில இருக்க கைவிடப்பட்டவங்களை வந்து ஜென்ரல் பப்ளிக் வந்து உங்களை ரீச் பண்ணலாம்.
ஜென்ரல் பப்ளிக் ரீச் பண்ணலாம், ஆனால் போலீஸ் மூலமாக தான் உள்ளே வர முடியும். போலீஸ் மெமோ போட்டு தான் நாங்கள் உள்ளே வர முடியும். யங் விமன் இல்லையா, அதனால போலீஸ்க்கு தெரிவிச்சுட்டு தான் எடுக்க முடியும்.
இப்போ இந்த கம்பெனிக்கு சிஎஸ்ஆர் பங்களிப்புனால இப்போ இவங்களுக்கு வந்து என்ன வகையான ஒரு மேம்பாட்டு உங்களுக்கு கிடைக்கும்?
இவங்கள அதான் இந்த சிஎஸ்ஆர் ஹேண்ட் ஹோல்டிங்னால என்ன ஆகும்னா மற்ற நிறுவனங்களோட நாங்கள் கை கோக்க முடியும். அவங்க வேற ஒரு இடத்துல நார்த்தில் ஒர்க் பண்ணுற ஒரு என்ஜிஓட எங்களை கை கோத்து விடுறாங்க. ஸோ இப்போ அந்த மாநில அந்த கேரிட்டாஸ் இருக்கிற ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் பண்ணுற மாநிலங்கள்லாம் எங்கள் பெண்களை எங்களால் திருப்பி அனுப்ப முடியும். அவங்க சப்போர்ட் கொடுப்பாங்க, கம்யூனிட்டி சப்போர்ட். அவங்க மருந்து சாப்பிட்றாங்களான்னு பார்த்து அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு தங்குற வசதி கொடுப்பாங்க. அது மாதிரியா. ஏன்னா எங்கள் பெண்கள் வந்து வெளி மாநில மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து சென்னை வந்து ரீச் பண்ண உடனே அவங்களுக்கு இன்னும் டிஸ்ஓரியன்டேஷன் ஆகும். ஏன்னா பாஷை, கலாச்சாரம், நம்ம கண்ட்ரி இவ்வளோ வைடாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இன்னொரு கண்ட்ரிக்கு வந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் டிஸ்ஓரியன்ட் ஆயிடுவாங்க. அவங்க ஊருக்கு போயிட்டு அவங்க பெட்டராக திரும்ப அவங்க வீடு சேர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
இந்த கடைசியில் வந்து அவங்க திரும்பி ரீயூனைட் பண்ண முடியாத சமயம் என்ன மாதிரி பண்ணுறீங்க?
லாங் டேர்மாக எங்கள் கூடயே தங்கி இருப்பாங்க சார். எங்கள் கூடயே அவங்களுக்கு இங்கேயே நாங்கள் ஒரு ஹாஃப் வே ஹோம் வச்சு இங்கேயே நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம் இல்லையா, இங்கேயே வேலை கொடுத்து இங்கே ஒரு குடும்பம்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அதுதான் இங்கே இருக்குது. அஞ்சு பெண்களுக்கு தனியாக ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம், ஒரு வீடு செட்டப் கொடுப்போம். அவங்களே அவங்களுக்கு இங்கேயே வேலை கொடுத்து அவங்களுக்கு இங்கேயே சமைச்சு இங்கேயே அவங்க வாழ முடிகிற சூழ்நிலையை உருவாக்கி தருவோம். இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாது சார்.